ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சக்கரை பொங்கல் எப்படி டேஸ்ட்டாக தலை தலைன்னு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து குக்கரில் பண்ண போகிறது இல்லைங்க, அடுப்புலேயே அப்படியே டேரெக்டாக தான் பண்ண போகிறேன். குக்கரில் பண்ணினா உங்களுக்கு இருகுனாப்பில் வரும், அதுக்காக தான். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் ரேஷன் பச்சரிசி இல்லாட்டி பொங்கல் பச்சரிசின்னு கடைகளில் விற்பாங்க, அந்த பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு டம்ளர் அளந்து எடுத்துக்கோங்க. இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு ஒரு முறைக்கு நான் ரெண்டு முறை நல்லா கழுவி விட்டுருங்க, அழுக்கெல்லாம் போகிற அளவுக்கு. இப்போ நல்லா கழுவியாச்சு. இதில் வந்து எந்த டம்ளர் அளந்தீங்களோ அதே டம்ளரில் ஒரு மூன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. மிச்ச தண்ணி வந்து நம்ம வெல்லத்தில் சேர்க்க வேண்டியிருக்கு, அதுக்காக தான். இப்போ இதை மூடி வச்சிடலாம், இது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு மற்றது என்ன தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கால் பங்கு, அதாவது ஒரு டம்ளர் எடுத்தீங்க இல்லையா, அதில் கால் பங்கு அளவுக்கு பாசிப்பருப்பு, அப்புறம் வந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இது உடம்புக்கும் நல்லது. நீங்கள் வந்து உருண்டை வெல்லமாக இருந்தாலும் பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு அடி கனமாக இருக்கிற மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சுக்கோங்க. இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை அப்படியே ட்ரையாக வந்து லேசாக வறுத்துக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமாக மாறி வாசனை வரும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி விட்டு கழுவி கீழே ஊற்றிடுங்க ஒரு டம்ளர் அளவுக்கு. இப்போ இதை அப்படியே வந்து மறுபடியும் அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பச்சரிசி, அதை தண்ணியோடு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் லேசாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் தூக்குனாப்புல நல்லா தெரியும், அதுக்காக தான். ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம், சும்மா ஒரு சிட்டிகை அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் கலந்து நல்லா விட்டுக்கோங்க. நான் வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சுமே மூடி வச்சுருவேங்க. அந்த மாதிரி நீங்களும் கொதிக்க ஆரம்பிச்சுமே அடுப்பு அணைச்சிட்டு மூடி வச்சு தண்ணியை எடுத்து வச்சிடலாம். இப்போ சர்க்கரையை வந்து அடுப்பில் சேர்த்துக்கோங்க வேறு ஒரு கிண்ணத்தில். இப்போ மிச்சம் இருக்கிற தண்ணி ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற்றிக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றுக்கு அஞ்சு அளவுக்கு த தண்ணி தேவைப்படும். அப்போ தான் உங்களுக்கு வந்து தலை தலை நல்லா வரும். இல்லாட்டி வந்து அரிசி அரிசியாக தெரியும், அதுக்காக தான். ஏற்கனவே தண்ணி வந்து பாசிப்பருப்பு அரிசியோடு சேர்த்து ஒரு மூன்றரை டம்ளர் இருக்குது, இது ஒரு ஒன்றரை டம்ளர், மொத்தம் சேர்த்து உங்களுக்கு அஞ்சு டம்ளரு. இப்போ இது கரையிற அளவுக்கு அதை சூடு பண்ணிவிட்டு தனியாக வச்சுருங்க. இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து வெந்த மாதிரி வரும். உங்களுக்கு கேஸ் மிச்சம் பண்ண மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை அடுப்பு மேலே வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த வெல்லத்தையும் வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கீழே ஏதாவது கசடு இருக்கும், அதுக்காக தான். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இந்த கொதிக்கிறப்ப என்ன பண்ணுங்கள், சிம்மில் வச்சுருங்க. ஃபுல்லாக சிம்மில் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் திறந்தாப்பில் மூடி வச்சுட்டிங்கன்னா அது வந்து அப்படியே உள்ளேயே வந்து அழகாக வெந்துட்டுருக்கும். லைட்டாக திறந்து வச்சுட்டு மூடிடுங்க. ஏன்னா ஃபுல்லாக மூடிங்கன்னா உங்களுக்கு கொதித்து வந்து வெளியெல்லாம் பொங்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக திறந்த மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள், ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு ரொம்ப ட்ரை ஆகிற வரைக்கும் வைக்காதீங்க. வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ஆறுனதுன்னா ரொம்ப கெட்டியாகிடும். கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிறப்ப ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஆறுனாலுமே வந்து உங்களுக்கு நல்லா தலை தலை நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தாளிச்சிக்கலாம்.
அடுப்பில் வந்து ஒரு தாளிகளை கரண்டி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து நீங்கள் சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ தேவையான ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொங்கல் ரெடி. பாருங்கள், தலை தலைன்னு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி இந்த முறை பொங்கல் செஞ்சுட்டு எல்லாரையும் அசத்துங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.